ஏ துரகண்ணு, உங்க அண்ணனும் அண்ணியும் மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்களாம். சாவியை மாடத்து மேல வச்சிருக்காங்களாம், உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க.
சரிங்க அண்ணே.
துரை ஒரு நிமிஷம்.
நான் வரேன்டி.
என்ன துரை? சரிடி. சீனு ஏன் டியூஷனுக்கு வரல, என்னாச்சு?
அண்ணன் அண்ணியும் ஊருக்கு போயிருக்காங்களாம், எனக்கே இப்போ தான் தெரியும்.
ஓஹோ, என்னமோ சொல்ல வந்தீங்க.
உங்ககிட்ட ஒன்றும் இல்லைங்க.
என் கூட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
வேற ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட தனியாக பேசணும்.
ம் ம் பேசலாமே, இப்ப நம்ம தனியா தானே இருக்கோம், சொல்லுங்க.
நேரம் வரும்போது நானே சொல்கிறேன்.
சரிங்க, நான் வரேன்.
தனியாக பேசலான்னு சொல்லிட்டேன், என்ன பேச போகிறேன்?
பேசுறதுக்கு நிறைய இருக்கு. நான் உன்னை பார்த்து உன்னை மனசார விரும்புறேன்னு.
மனசில் உள்ளதை சொல்லிடுவேன், ஏற்றுக்கலைன்னா என்ன பண்ண சொல்கிற?
சி, அது எப்படி மாட்டேன்னு சொல்லுவ? நான் உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
சொல்லிடுவேன். வீட்டில் உள்ளவங்க ஏற்றுக்காம போயிட்டா?
சத்தியமா நான் உன்னை மனசார ஏத்துக்குவேன். அதுக்கப்புறம் நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் தருவேன்.
கட்டி பிடிச்சி உன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தா ஏற்றுக்குவியா?
சத்தியமா நான் உன்னை மனசார ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் முத்தம் என்ன?
சீ போங்க, எனக்கு வெக்கமாக இருக்கு.
உனக்கே வெக்கமா இருக்கிறப்போ எனக்கு மட்டும் இருக்காதா?
ம் ஏல துரை வரான்.
சரி சரி, நீ காடை போடல.
ஏலா மயில்சாமி, ஏலா என் கூட யாரும் பேசாமல் உம்முன்னு இருக்கீங்க?
என்ன பேசணுங்கிற?
ஆ நீ வர வர எங்க கூட எதுக்குமே வரதில்ல.
நாமெல்லாம் கூப்பிட்டா வருவானல, டீச்சர் கூப்பிட்டா போவான்.
ஏல, அவளை மனசுல வச்சுட்டு நம்ம கூட எப்படி வர முடியும்?
இப்பெல்லாம் டீச்சர் சொன்னா என்ன வேணா செஞ்சிருவான்.
ஏல நிறுத்தலை, விட்டா எனக்கு கல்யாணமே பண்ணி வச்சுடுங்க போல இருக்கு. பேசாம வேலையை பாருல.
இங்க பாருல, நம்ம கிட்ட சொல்ல விருப்பம் இல்ல, அதான் போயிட்டான்.
தெரியும்ல.
தெரியும்ல.
தெரியல.
ஆஹா.
ஆஹா,
ஏல போனா போட்டும்ல, நம்மளே அதுக்கு ஒரு முடிவு பண்ணுவோம். நீ காடை போடல.
இந்தாங்கய்யா.
எலே தொர, வாழ இங்க உக்காருல.
இல்லை, நான் கிளம்புறேன்.
அட உக்காருல. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்ல. என்னல எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தா விலகி விலகி போற. இன்னைக்கு மட்டும் தப்பவே விட மாட்டேன். ஏலே குச்சி ஊத்தி குடுல.
ம் சரிங்க அண்ணே. சும்மா அடிண்ணே.
ஏல அடியில கொஞ்சம் தானே.
எனக்கு வேண்டாம்
அட அடியில.
அடிண்ணே.
சக்கரை. நான் எப்பவும் தண்ணி அடிச்சதில்ல, இப்போவும் எனக்கு தேவையில்லை. என்னை வற்புறுத்தாத. ஏல இது புரியல சக்கரை, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் வரலை.
அண்ணே
ஏல குச்சி, இவனுக்கு என்னல ஆச்சு?
சரியான லூசுண்ணே.
ஆ? ஏய், புத்தகத்தை விரிச்சு வச்சுட்டு என்னத்தை யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? உனக்கு இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு, எப்போ வர சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து சொல்லு.
அப்படியேண்ணே? ம், நாளைக்கே வர சொல்லிருக்காங்கண்ணா.
அப்படியா?
ம்
அப்பா கேள்விப்பட்டிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. சரி, அவர் வந்தோன்னு சொல்லிக்கலாம்.
ம் அண்ணே, நாளைக்கு டியூஷன் இல்லைன்னு பசங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேண்ணே.
எனக்கு பசிக்குது, சோறு போடு. நான் லெட்டர் கொடுக்க போறேன்ல, நானே சொல்லிடுறேன்.
ம், இந்த வரேன்.
வேமா வா, பசிக்குது.
என்ன துரை இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏதாவது வேண்டுதலா?
சீனோட வீட்டுக்கு போனேன். உங்கள் அண்ணன் சொன்னார் நீ இன்டர்வியூக்கு போயிருக்கிறதா, அதான் உன்னை பார்க்கலானுங்க காத்துன்னு இருக்கேன்.
ம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கேன். கூடிய சீக்கிரம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும்.
என்ன வேலைக்கு?
டீச்சர் வேலைக்கு தான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, நான் வரேன். துரை, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை கேட்டு ஷாக் ஆயிட மாட்டீங்களே?
சொல்லுங்க.
எனக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
அப்படியா?
நீங்களும் சீனுவும் கண்டிப்பா வரணும்.
நான் வராமலா? கண்டிப்பாக வருவேன்.
ம்,
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டீங்களா?
நீங்க வாங்கி கொடுக்குற ட்ரெஸ்ஸை தான் நான் போட்டுக்கணும்னு இருக்கேன்.
துரை, இங்க என்ன தேடிட்டு இருக்கீங்க?
உங்களுக்காக உங்கள் பிறந்த நாள் பரிசு கொடுக்கலாம்னு வாங்கிக்கிட்டு வந்தேன்.
எனக்காக?
அது கை தவறி சேத்துல விழுந்துருச்சு.
ம், பரவாயில்ல, முதல்ல மேல வாங்க.
அதான்.
ம், பாத்து மெதுவா. ம். என்ன துரை, வீட்டுக்கு வர சொன்னா என் பிறந்த நாள் அதுவுமா சகதியில விழுந்து கிடக்குறீங்க. ஆமா, அப்படி என்னதான் வாங்கிட்டு வந்தீங்க?
காலமெல்லாம் நீங்கள் என்னை மறக்காமல் நினச்சிக்கிட்டு இருக்கணும்ல.
<laughs> அது என்ன துரை அவ்வளவு வித்தியாசமா?
குங்கும சிமிழ் தான், ஏதோ என்னால் முடிஞ்சது.
எதுக்கு துரை எனக்காக இவ்ளோ கஷ்டப்படணுமா?
இதில் கஷ்டம்னு என்ன இருக்குது? எல்லாம் உனக்காகத்தான்.
ஆமா, அன்னைக்கு நீங்க என்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொன்னீங்களே, இப்ப நம்ம தனியா தானே இருக்கோம், சொல்லுங்க.
நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல.
நினைச்சா? அப்போ நீங்க யாரையோ காதலிக்கிறீங்க, சரிதானே?
ஆமாங்க.
அந்த பொண்ணுகிட்ட சொல்லியாச்சா?
இல்லைங்க,
சரி, நான் வேணா சொல்றேன். அந்த பொண்ணு எங்க இருக்கா?
என் பக்கத்தில் தான் இருக்கா.
என்ன துரை சொல்றீங்க?
என் மனசில் இருந்தா என் பக்கத்தில் இருக்க மாதிரி தானே.
சரி, உங்க வீட்டுக்கு தெரியுமா?
வேணாங்க அது.
முடியலன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லி சொல்ல வேண்டியது தானே?
சரி, நீங்கள் போங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம், வீட்டுக்கு வர மறந்துடாதீங்க, நான் வரேன்.
ம். என் மனசில் எப்பயுமே நீங்கள் தான்.
ஏய் மல்லி, என்ன ஆளையே காணோம்?
நான் வரதே என் மாமனை பாக்கதான். அதுக்கே ஆத்தா திட்டும். அப்புறம் எங்க உன்ன வந்து பாக்குறது? இப்போ கூட பொழுது சாயறதுக்குள்ள வீட்டுக்கு போய் சேரணும். இல்லனா ஆத்தா திட்டும். நான் வரட்டுமா?
ம், சரி. ம், ரொம்ப விவரமான பொண்ணாதான் இருக்கா. ஒருவேளை துரை சொன்னது இந்த பொண்ணா இருக்குமோ? சொந்த அத்தை பொண்ணு தானே, மனசுல இருக்கிறத சொல்ல பயப்படுறாரோ என்னவோ.